மலாக்கா நகரத்துக்கு பயணிக்கிறோம். இது வரலாறு சிறப்புமிக்க ஒரு இடம். நம்முடைய இலக்கு புனித பவுல் மலை. இந்த மலை கடந்த காலத்தின் கதைகள் நிறைந்த இடம். இது மலாக்கா நகரின் மையத்தில் கம்பீரமா நிற்கிறது. இது ஒரு சிறிய மலைதான், ஆனால் அதன் அளவை பார்த்து ஏமாந்து விடாதீங்கள். இந்த மலை நூற்றாண்டின் வரலாற்றை கொண்டுள்ளது. இதன் ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையை சொல்லும். புனித பவுல் மலை மலாக்காவின் வரலாற்று முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு சின்னமாகும். புனித பவுல் மலையை அடைவது மிகவும் எளிது. நகர மையத்திலிருந்து மலாக்காவின் காட்சிகளையும் ஒலிகளையும் ரசித்தபடி நிதானமாக நடந்து செல்லலாம். நீங்கள் விரும்பினால் டாக்சிகளும் எளிதில் கிடைக்கும். மலை உச்சிக்கு செல்வது உங்கள் முயற்சிக்கு மதிப்புள்ளது. மேலே ஏறும்போது காற்று குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். உச்சியிலிருந்து தெரியும் காட்சி அற்புதமானது. புனித பவுல் மலையின் உச்சியில ஒரு மலை உச்சியில் அமைந்துள்ள இந்த இடம் அதன் அழகிய காட்சிகளால் பிரபலமா உள்ளது. புனித பவுல தேவாலயத்தின் இடிபாடுகள் உள்ளன. இங்கு காலத்தின் சுவர்கள் தெளிவாக காணப்படுகின்றன. 1521ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த தேவாலயம் மலாக்காவில் போர்த்துகீசியர்களின் செல்வாக்குக்கு சான்றாகும். போர்த்துகீசியர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை இங்கு பிரதிபலிக்கின்றன. புனித பவுல் தேவாலயம் ஒரு பிரமாண்டமான வழிபாட்டு தலமா இருந்த காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். அதன் பெருமை மற்றும் மகத்தான கட்டமைப்புகள் இன்னும் நம்மை கவர்கின்றன. அதன் சுவர்கள பாடல்களும் பிரார்த்தனைகளும் எதிரொலித்தன. இங்கு நடந்த நிகழ்வுகள் மற்றும் வழிபாடுகள் இன்னும் நம்மை தொடுகின்றன. இன்னும் எலும்பு கூடு போன்ற கட்டமைப்பு மட்டுமே உள்ளது. ஆனால் அதன் வரலாறு மற்றும் முக்கியத்துவம் இன்னும் உயிருடன் உள்ளது. ஆனா வரலாற்றின் உணர்வு நம்மை தொடுது. தேவாலயத்தின் கூரையில்லாத சுவர்களுக்குள் காலத்தால் தேய்ந்து போன கல்லறைகளை காணலாம். இவை அனைத்தும் ஒரு காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைவூட்டுகின்றன. அவற்றின் கல்வெட்டுகள் நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்டவர்களின் கதைகளை கிசுகிசுக்கின்றன. இங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களின் வாழ்க்கை மற்றும் மரணம் பற்றிய கதைகள் இன்றும் நம்மை கவர்கின்றன. தேவாலயத்தின் அருகே ஆசியாவில் கிறிஸ்தவத்தை பரப்பிய முக்கிய நபரான புனித பிரான்சிஸ் சேவியரின் சிலை உள்ளது. இந்த சிலை அவரது அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். இந்த சிலை புனித பவுல் மலை ஒரு காலத்தில் கொண்டிருந்த மத முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. இது ஒரு வரலாற்று சின்னமாகவும் மத நம்பிக்கையின் அடையாளமாகவும் திகழ்கிறது.
நீங்கள் புனித பவுல் மலையில் நின்று நகர காட்சிகளையும் மலாக்கா நீரையும் பார்க்கும்போது காலத்தின் வழியாக பயணிக்கிறீங்க. இங்கு நின்று நீங்கள் நகரத்தின் பரிணாமத்தை உணரலாம். கீழே உள்ள பரபரப்பான நகரம் அமைதியான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க மலை உச்சிக்கு முற்றிலும் மாறுபட்டது. இது சிந்தனையின் தருணம். நகரத்தின் பரபரப்பை மறந்து அமைதியை அனுபவிக்கலாம். கடந்த காலத்தின் நீடித்த சக்தியை நினைவூட்டுது. இங்கு காணப்படும் வரலாற்று சின்னங்கள் காலத்தின் சாட்சியங்களா நிற்கின்றன. செய்து பாருங்கள். அதன் பெருமை மற்றும் மகத்தான கட்டமைப்புகள் இன்னும் நம்மை கவர்கின்றன. அதன் சுவர்களில் பாடல்களும் பிரார்த்தனைகளும் எதிரொலித்தன. இங்கு நடந்த நிகழ்வுகள் மற்றும் வழிபாடுகள் இன்னும் நம்மை தொடுகின்றன. இன்னும் எலும்பு கூடு போன்ற கட்டமைப்பு மட்டுமே உள்ளது. ஆனால் அதன் வரலாறு மற்றும் முக்கியத்துவம் இன்னும் உயிருடன் உள்ளது. ஆனா வரலாற்றின் உணர்வு நம்மை தொடுது. தேவாலயத்தின் கூரையில்லாத சுவர்களுக்குள் காலத்தால் தேய்ந்து போன கல்லறைகளை காணலாம். இவை அனைத்தும் ஒரு காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைவூட்டுகின்றன. அவற்றின் கல்வெட்டுகள் நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்டவர்களின் கதைகளை கிசுகிசுக்கின்றன. இங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களின் வாழ்க்கை மற்றும் மரணம் பற்றிய கதைகள் இன்றும் நம்மை கவர்கின்றன. தேவாலயத்தின் அருகே ஆசியாவில் கிறிஸ்தவத்தை பரப்பிய முக்கிய நபரான புனித பிரான்சிஸ் சேவியரின் சிலை உள்ளது. இந்த சிலை அவரது அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். இந்த சிலை புனித பவுல் மலை ஒரு காலத்தில் கொண்டிருந்த மத முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. இது ஒரு வரலாற்று சின்னமாகவும் மத நம்பிக்கையின் அடையாளமாகவும் திகழ்கிறது. நீங்கள் புனித பவுல் மலையில் நின்று நகர காட்சிகளையும் மலாக்கா நீரையும் பார்க்கும்போது காலத்தின் வழியாக பயணிக்கிறீங்க. இங்கு நின்று நீங்கள் நகரத்தின் பரிணாமத்தை உணரலாம். கீழே உள்ள பரபரப்பான நகரம் அமைதியான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க மலை உச்சிக்கு.